ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம நேற்று இரவு வந்து பார்த்தீங்கன்னா லைவ் ஸ்ட்ரீமிங் நடந்த ஒரு 3-4 முக்கியமான விஷயங்கள் பற்றி தான் பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி முதல் டாப்பிக்கே RJ Ananthi மற்றும் முத்துக்கான ஒரு கான்வர்சேஷன் நைட் நடந்தது. ஸோ Deepak வெளியேறதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறதை அருமையாக போட்டு உடைத்தார்கள் ஆனந்தி. இந்த சீசனில் தான் வில்லன் இல்லை, வில்லன் அப்படின்றத ஒன்று உருவாக்கலை. இப்போ நீயே Deepak ஃப்ரெண்டாக தான் இருந்தே தவிர, ஒரு அண்ணனாக தான் வச்சிருந்தே தவிர, ஒரு அவர் தவறுகளை சுட்டி காட்டக்கூடிய ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பிளேயராக நீ வந்து தவறிட்ட. அவரை நீ அப்படி வச்சுருந்தேன்னா மேபி ஓ ஆமாம்ல நான் விட்டுட்டேன், அந்த மாதிரி நான் யோசிக்கல அப்படின்ற மாதிரி முத்து சொல்கிறாரு. மஞ்சரியும் வந்து நீ வந்து நீ ஃப்ரெண்டு சாச்சனா, நீ ஃப்ரெண்டுன்ற, ஆனால் அந்த ஃப்ரெண்டுக்காக ஒரு வேல்யூவாக அவங்களுக்கு நீ கொடுக்கல, ஒரு கேமாக நான் வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டுக்கு வந்து அங்கேயே நீ சேஃப் கேம் விளாண்டுட்ட. அதே நீ உடச்சி விளாண்டுருந்தேன்னா மஞ்சரியும் வந்து கேம் ஆடிருப்பாங்க, உங்ககிட்டயும் வந்து அடிச்சு ஆடிருப்பாங்க. அப்போ ஒரு ஆட்டம் அப்படிங்கிறது களை கட்டியிருக்கும் அப்படின்ற மாதிரி ஆனந்தியோடைய அனலைசிங் ஸ்கில்ஸுக்கு செம்மையாக இருந்தது. ஏன்னா அது உண்மைதான். நான் முத்துக்குமரனுடைய சேஃப் கேம் அடிக்கடி நான் எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கேன் நம்ம சேனலில். முத்துக்குமரன் மட்டும் கிடையாது, இந்த வீட்டில் இருக்கவங்க எல்லாத்துக்குமே மேக்ஸிமம் வந்து ஒருத்தன் கூட இதுதான் என்னுடைய உண்மை முகம் அப்படின்னு சொல்லிட்டு விளையாண்டதே கிடையாது. எல்லாருமே பயந்துக்கிட்டு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சு எட்டி பார்ப்பாங்க, அந்த மாதிரி தான் விளையாண்டுட்டு இருக்காங்க. யாருமே இன்னும் 100% ஒரு சேஃப் கேமை உடச்சி விளையாடக்கூடிய ஒரு கண்டஸ்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சீசனில் நம்ம யாருமே பார்க்கல. இப்படி பேசினா அது தப்பாக போகும், இப்படி பேசினா இப்படி வந்து வேறு மாதிரி போயிடும் அப்படின்ற மாதிரி. இன்னொன்று, இதற்கு காரணம் விஜய் சேதுபதி அவர்கள். ஏன்னா அருண் அப்படின்ற ஒரு மனிதன் முத்துக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நெகட்டிவ்ல வந்து ஃப்ரேம் பண்ணான். ஸோ பாசிட்டிவ் நெகட்டிவ்னு சொல்லிட்டு முத்து அண்ட் அருண் அப்படின்ற மாதிரி வந்திருக்கும். அதே நம்ம விஜய் சேதுபதி என்ன பண்ணிட்டாருன்னா மண்டையிலே அடித்து அருணை உட்கார வச்சிட்டார். ஸோ அந்த ஒரு கான்செப்ட்டும் முடிஞ்சு போச்சு. ஸோ அருண் அவர் ஃபைட் எடுத்தவனும் வந்து வர முடியல. அவருக்கு எதிராக நான் அப்படி தான் போகணும்னு நினச்சேன். கேம் வந்து அருணுக்கும் முத்துவுக்கும் ஒரு ஹீரோ அண்ட் வில்லன் அப்படின்ற மாதிரி கான்செப்ட் போகணும்னு நினச்சேன். பட் ஆனால் இவங்க கான்செப்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பொண்ணை லவ் பண்ணுற கான்செப்ட் அப்படின்ற மாதிரி விஜய் விஷாலை கொண்டு வர போகிறாங்க போல, மணியை போனோட்ட கொண்டு வந்த மாதிரி கொண்டு வர போகிறாங்க போல அப்படின்ற மாதிரி தான் நமக்கு ஒரு ஃபீல் ஆகுது ரன்னரில் விஜய் விஷால். ஏன்னா அஃபிஷியல் ஓட்டிங் தெரியும்னா நேற்று நைட் நான் போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. ஸோ ரெண்டாவது இடத்துல விஜய் விஷால் தான் இருக்கான், சரியா? ஸோ காலைல எனக்கு ஒரு 12 மணி 1 மணிக்கிட்ட வரும். ஸோ மேபி 11 மணிக்கு நான் கேட்டிருக்கேன், வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு ஏர்லியாக அப்டேட் பண்ணுறேன் அஃபிஷியல் என்ன நிலவரம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இதில் நீங்கள் ஒன்று புரிஞ்சிக்கணும், முத்து அதை வந்து அக்செப்ட் பண்ணாமல் ஒரு சேஃப் கேம் விளையாண்டது. அப்போ தான் யோசிக்கிறார், ஓ அப்போ வெளியேறது காரணம் நானும் ஒரு காரணம் தான், மஞ்சரியாக இருக்கட்டும் எதாக இருக்கணும், ஒழுங்கா அடித்து விளையாண்டுருக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு பாயிண்ட். ஆனால் அடித்து விளையாண்டுனா முத்துவே வந்து பார்த்தீங்கன்னா காணாமல் போயிருப்பார்ல. ஸோ அவரும் ஒரு நல்ல கேம் தான் ஆடிருக்காரு அப்படிங்கிறது தான் பார்க்க முடியும். ஏன்னா இல்லாட்டி ஜெயிக்க முடியாது. இப்போ ஜெயிக்கிற தருவாயில் இருக்கார்ல, இப்போ சௌந்தர்யா இருக்கட்டும் எல்லாரும் கூடயும் அடிச்சு ஆடி இருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஜெயிச்சிருக்க முடியாது. அவங்களும் வந்து இந்த ராயான் கிட்ட வந்து அமைதியாக இருந்தது, எல்லாருமே சேஃப் கேம் ஆடிருக்காங்க அப்படிங்கிறது நிரூபணமாக தெரியுதுங்கிறது தான் பாயிண்ட். அது விஜய் ஆனந்த் யாருமே அவங்களுடைய ஆர்டிகுலேஷன் ஸ்கில்ஸில் அழகாக சொன்னாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அடுத்து ஜாக்கு நைட் லைவில் நம்மக்கிட்ட ஏன் வந்து நம்ம ரஞ்சித் சார் பேச மாட்டார் அப்படின்ற மாதிரி ஓவர் கன்ஃபியூஷன். ஏன்னா வந்து போகிறப்ப அவாய்ட் பண்ணிட்டே போயிட்டார் போல தெரியுது. அதுக்காக புலம்பிட்டு இருந்தாங்க தர்ஷிகா கிட்ட. எனக்கு என்ன தோணுதுன்னா, அந்த அப்பான்னு சொல்லிட்டு ஒரு எப்பான்னு ஒரு நாடகம் ஆடிச்சுல நம்ம சைடு வாய் ஜாக்குலின், என்ன நாடகம் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். அது ரொம்ப ரொம்ப தவறு. ஆக்சுவலாக அவர் நம்பிக்கை கொடுத்து அவர் நான் அவங்க அப்பா நினைக்கிறான, நீ பண்ணது ஏதோ தெய்வ குத்தம் மாதிரி இருக்குன்ற மாதிரி சொல்லி கடைசி வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்கில் அவர் ஏதோ ஒரு ஒன்று பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு அந்த இது இருந்துச்சுல, அந்த ஒரு வழி அவர் கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து ஜெஃப்ரி ஏன் நம்மகிட்ட பேச மாட்டான்னு சொல்லி சௌந்தர்யாவுக்கு ஜாக்லினுக்கும் ஒரு டவுட்டு. அப்போ சௌந்தர்யா சொல்கிறாங்க, அவன் ஏன் நம்மக்கிட்ட முந்தி மாதிரி அப்படின்னு சொன்னோடனே, அவன் தான் வெளியே பார்த்துருப்பான், வேறு மாதிரி இருந்திருக்கும், அதனால் வரலன்றோட கரெக்டு தான். ஏன்னா அவங்க எல்லாத்தையும் காரி துப்புறாங்க அப்படிங்கிறப்ப அவன் எப்படி வெக்கம் இல்லாமல் அவங்ககிட்ட வந்து ஒட்டுவேன். ஸோ கரெக்டு தானே நம்ம ஜாக்லின் சொன்னது அப்படிங்கிறது தான். ஸோ அதுதான் வந்து உண்மை. ஜெஃப்ரி அதில் வந்து உஷாராயிட்டான். ஏன்னா உள்ள ஆட்டிடியூடோட வந்தவன் பொண்ணுங்க சைடு வரவே இல்லை. ஏன்னா அவ்வளோ அடி வாங்கியிருக்கேன், பொண்ணுங்களை தடவுறேன் அப்படின்ற மாதிரி. ஸோ அவன் திருப்பி தடவுனானா வெளியே வந்து திருப்பி அடிப்போங்கிறது அவனுக்கே தெரியும். அதனால் அக்கா அக்கான்ட்டு கடைசி வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக ஓகே ஓகே ஓகேன்ட்டு போயிடுறேன். அவங்களுக்கு டவுட் வராத மாதிரி இவனும் வந்து கீழே இறங்குற மாதிரி ஒரு சில விஷயங்கள் பண்ணிட்டு போகிறான் அப்படிங்கிற. அடுத்து பவித்ரா கிட்ட தர்ஷிகா உண்மையெல்லாம் உடச்சிட்டாங்க. நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணுறாங்க. அதாவது எனக்கு எங்கள் அம்மா வந்து ரொம்ப டவுன் ஆகிட்டாங்க, அவங்கள எடுத்துகிட்டு வர்றதுக்கே எனக்கு சிரமமாயிடுச்சு. இந்த இது முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறப்ப அந்த பிக் பாஸ் முடிச்சுட்டு என்னை எலிமினேட் பண்ணப்போ அடுத்து எனக்கு ஒரு 15-20 நாள் வந்து நான் வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஆகிட்டேன், ரொம்ப விரக்தி ஆகிட்டேன், அது வந்து மீண்டு வந்துட்டேன். ஸோ நீ வந்து எவ்வளோ தூரம் சொல்லி நான் கேட்காம விட்டது மிகப்பெரிய தப்பு, நீ கரெக்டாக சொன்ன நான் வந்து கேட்டிருக்கணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப உருகி அவங்க செய்த தவறை வந்து உணர்ந்து பவித்ரா கிட்ட எல்லாத்தையும் வந்து சொன்னது ரொம்ப அற்புதமாக இருந்தது. மற்றபடி ரொம்ப ஃபன்னு தான் லைவ், வேறு எதுவும் வந்து சுவாரஸ்யமாக இல்லை, செம ஃபன்னாக போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ இன்னும் நான் 5 நாட்கள் தான் லைவ் முடிஞ்சிடும் சண்டேயோட. ஸோ சண்டே கிராண்ட் ஃபினாலே யாரெல்லாம் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கீங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். பாய்.